கலர் ரியாலிட்டியோட ரொம்ப ஆப்வியஸான ஒரு பார்ட்டுன்னு தோணுது. பிஸி ரோட்ல டிராஃபிக் லைட்ஸோ இல்ல உங்க ஃபேவரட் ஸ்நாக்கோட பிரைட் லேபிள் மாதிரியோ இதுவும் ஃபெமிலியர். ஆனா ஒருவேளை நீங்க பாக்குற எல்லாமே லைட்டா உங்க பிரெயின் பண்ற இன்டர்பிரிட்டேஷன் மட்டும்தான்னு சொன்னா? இமேஜின் பண்ணி பாருங்க, நீங்க கண் முழிச்சு பாக்குற வேர்ல்டுல கலரே இல்ல. ஆனாலும் எல்லாம் மீனிங்ஃபுல்லா தெரியுது. ரெட், ப்ளூ, கிரீன்லாம் வேர்ல்டோட ப்ராப்பர்ட்டிஸே இல்ல, உங்க பிரெயின் ஆட் பண்ண சப்டைட்டில்ஸ் தான்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? ரியாலிட்டி நீங்க நம்புறதை விட ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கலாம்னு இமேஜின் பண்ணி பாருங்க. Big quests, simple answers, endless curiosity. Hi questers, QuestHut-க்கு welcome. வாங்க, இந்த பெரிய குவெஸ்ட்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற science-அ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நீங்க எங்க பார்த்தாலும் லைட் தான் நீங்க என்ன பாக்குறீங்கன்றத ஷேப் பண்ணுது. இது வேர்ல்டு மேல ஷைன் பண்ற ப்ரொஜெக்டர் மாதிரி. எது பிரைட், டார்க், வார்ம் இல்ல கூலா தெரியணும்னு டிசைட் பண்ணுது. ஆனா நீங்க பாக்குறதா நினைக்கிற கலர்ஸ் ஆக்சுவலா அங்க இல்லவே இல்ல. நாம ஒரு ரெட் ஆப்பிள எப்படி ட்ரீட் பண்றோம்னா, அந்த ரெட்னஸ் அதுக்கு சொந்தமானதுன்னு நினைக்கிறோம். ஒரு கப்புக்கு ஷேப் சொந்தமா இருக்கிற மாதிரி. கிரீன் ஃபீல்டுல கிரீன் கலர் புல்லுலயே கிராஸ் இருக்கிறதா நம்புறோம். இந்த அசம்ஷன்ஸ் நேச்சுரலா தோணும், ஏன்னா சின்ன வயசுல இருந்து நாம அப்படிதான் நம்பி வளர்ந்திருக்கோம். ஆனா ஆப்பிள் சில வேவ்லென்த்ஸ மட்டும் பவுன்ஸ் பண்ற ஒரு வேர்ல்ட இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு மிரர் பார்ட்ல இருக்கிற ஸ்பெசிஃபிக் நோட்ஸ மட்டும் திருப்பி அனுப்புற மாதிரி. ஸ்கை லைட்ட ஒரு பெரிய அட்மாஸ்பியரிக் ஃபில்டர் மாதிரி ஸ்கேட்டர் பண்றதா நினைச்சு பாருங்க. திடீர்னு இன்ஹெரண்ட் கலர், அதாவது சொந்தமா கலர் இருக்குன்ற ஐடியா உடைய ஆரம்பிக்குது. கலருன்றது ஆப்ஜெக்ட்ஸ் பக்கெட்ல பெயிண்ட் வச்சிருக்கிற மாதிரி கேரி பண்ற விஷயம் இல்ல. இது உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மேல உங்க பிரெயின் பெயிண்ட் பண்ற விஷயம். வெளியில இருக்கிற வேர்ல்ட் இலுமினேட்டட், டெக்கரேட்டட் இல்ல. லைட் ஃபோட்டான்ஸ்னு சொல்லப்படுற குட்டி எனர்ஜி பாக்கெட்ஸா வருது. இத கலர்ஸ்க்கு பதிலா வேற வேற நோட்ஸ் கேரி பண்ற மெசஞ்சர்ஸா நினைச்சுக்கோங்க. உங்க பிரெயின் இந்த இன்விசிபிள் நோட்ஸ விவிட் எக்ஸ்பீரியன்ஸா மாத்திடுது. சோ லைட்டுக்குன்னு சொந்தமா கலர் இல்ல. இது உங்க பிரெயினுக்கு மட்டும் இன்டர்பிரட் பண்ண தெரிஞ்ச லாங்குவேஜ்ல எழுதின மியூசிக் மாதிரி. உங்க மைண்டுக்குள்ள டிரான்ஸ்லேஷன் நடந்தா மட்டும்தான் கலர் வெளியே தெரியும். லைட் ஒரு electromagnetic radiation. Wifi, microwaves, X-ray scans வர்ற அதே ஃபேமிலி தான் இதுவும். இவங்க எல்லாரும் ஒரே கண்டினியூவஸ் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கிற சிப்லிங்ஸ் மாதிரி. இவங்க பிரிக்கிறது அவங்க வேவ்ஸோட லென்த் மட்டும்தான். லாங் வேவ்லென்த்ஸ் பீச்ல வர்ற ஸ்லோ, ஜென்டில் வேவ்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணும். இதுல எனர்ஜி கம்மி.
ஷார்ட் wavelengths வேகமா கிராஷ் ஆகுற ஷார்ப் ரிப்பிள்ஸ் மாதிரி. இதுல எனர்ஜி அதிகம். இந்த சிங்கிள் டிஃபரன்ஸ் தான் ரேடியோ ஸ்டேஷன்ஸ்ல இருந்து சன்லைட் வரைக்கும் எல்லாத்தையும் ஷேப் பண்ணுது. ஒரு வேவ்லென்த்தை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணா அது ரேடியோவா மாறிடும். அத ஷார்ட் ஆக்கினா அது மைக்ரோவேவ்ஸ் அப்புறம் இன்ஃப்ராரெடா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். இன்னும் ஷ்ரிங்க் பண்ணிட்டே போனா நம்ம கண்ணால ஆக்சுவலா டிடெக்ட் பண்ண முடியற ஸ்லைஸ நீங்க ரீச் பண்ணுவீங்க. விசிபிள் லைட்ன்றது அந்த குட்டி ஸ்லிவர் மட்டும்தான். ஒருவேளை எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம பூமி முழுக்க ஸ்ட்ரெச் பண்ணா நீங்களும் நானும் பார்க்க முடியிற பார்ட் ஒரு மணல் துகள் அளவுக்கு மேல இருக்காது. ஆனாலும் அந்த ஒரு கிரெயின்குள்ள தான் நீங்க பார்த்த ஒவ்வொரு சன்செட்டும் அடங்கியிருக்கு. அந்த விண்டோக்குள்ள நானூறுல இருந்து ஏழுநூறு நானோமீட்டர்ஸ் வரைக்கும் wavelengths இருக்கு. நானூறு கிட்ட இருந்தா பிரெயின் அத வயலட்டா இன்டர்பிரட் பண்ணுது. ஏழுநூறு கிட்ட இருந்தா ரெட்டா. எல்லா ரெயின்போவும் இந்த மைக்ரோஸ்கோபிக் ரேஞ்சுக்குள்ள தான் வருது. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, இந்த கலர்ஸ் எதுவுமே வேவ்லென்த்ஸ்குள்ள எக்ஸிஸ்ட் ஆகல. இதெல்லாம் செஃப்காக, அதாவது உங்க பிரெயின்காக வெயிட் பண்ற இன்கிரீடியன்ட்ஸ் மாதிரி, அத ஃப்ளேவரா மாத்துறதுக்கு. ரா மெட்டீரியல் முழுக்க physical, ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் சைக்கலாஜிக்கல். ஒரு லீஃப் மேல ஃபிளாஷ் லைட் அடிக்கிறதா இமேஜின் பண்ணிக்கோங்க. ஸ்பஞ்ச் தண்ணிய உறிஞ்சிக்கிற மாதிரி லீஃப் நிறைய வேவ்லென்த்ஸ அப்சார்ப் பண்ணிக்குது. ஒரு ஸ்பெசிஃபிக் பேண்ட் மட்டும் ரிஃப்ளெக்ட் ஆகி உங்க கண்ணுக்கு வருது. உங்க விஷுவல் சிஸ்டம் அந்த ரிஃப்ளெக்ட் ஆன பேண்டை ரீட் பண்ணுது. அப்புறம் பிரெயின் அந்த எக்ஸ்பீரியன்ஸ கிரீன்னு லேபிள் பண்ணுது, கம்ப்யூட்டர்ல ஃபைல டேக் பண்ற மாதிரி. ஒரு டொமேட்டோ லாங்கர் வேவ்லென்த்ஸ ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால உங்க பிரெயின் அந்த ரிசல்ட்ட ரெட்னு லேபிள் பண்ணும். இப்போ லைட்டிங்கை சேஞ்ச் பண்ணுங்க, கலரும் சேஞ்ச் ஆகும். பிரைட் டேலைட்ல லீஃப் நல்லா கிரீனா தெரியும். ஆனா சன்செட் லைட்ல லாங்கர் wavelengths ஜாஸ்தி இருக்கறதால லீஃப் எல்லோயிஷ் டோன்ஸ் பக்கம் ஷிஃப்ட் ஆகிடும். லீஃப் மாறல, உங்க Lighting மாறிடுச்சு. டிம் மூன்லைட்ல உங்க கோன் செல்ஸ்க்கு வேலை செய்யற அளவுக்கு இனஃப் எனர்ஜி கிடைக்காது. லீஃப் ஆல்மோஸ்ட் முழுக்க கிரேயா மாறிடும். ஏன்னா இப்போ rods உங்க விஷனை டாமினேட் பண்ணுது. ஒருவேளை கிரீன் கலர் லீஃபுக்குள்ளேயே இருந்திருந்தா எவ்வளவு இருட்டா இருந்தாலும் அது போயிருக்காது. இப்போ இந்த இல்யூஷன் கிளியரா புரியும். கலர் லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற ஆப்ஜெக்ட்டுக்கு சொந்தமானது இல்ல, லைட்டை இன்டர்பிரட் பண்ற பிரெயினுக்கு சொந்தமானது. உங்க ரெட்டினாக்குள்ள மில்லியன்ஸ் ஆஃப் போட்டோ ரிசெப்டார்ஸ் இருக்கு. இதுல மெஜாரிட்டி rods தான். இதுங்க உங்க விஷன் சிஸ்டமோட நைட் ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ். இதுங்க இருட்டுல ஆபரேட் பண்ணும், ஆனா கலரை சென்ஸ் பண்ண முடியாது. லைட் நல்லா பிரைட்டா இருக்கும்போது cones டேக் ஓவர் பண்ணிக்கும். இதுங்களுக்கு நிறைய எனர்ஜி தேவை, ஆனா பதிலுக்கு கலர் பெர்செப்ஷனை கொடுக்கும்.
ராட்ஸோட Black and white மோட கம்பேர் பண்ணும்போது இதுங்க ஹை டெஃபினிஷன் சென்சார்ஸ் மாதிரி. ஹியூமன்ஸ் கிட்ட த்ரீ டைப்ஸ் ஆஃப் cones இருக்கு. ஒன்னு ஷார்ட்டர் wavelengths பக்கம், இன்னொன்னு மீடியம், கடைசியா லாங்கர் பக்கம். ஒரே சாங்கோட வேற வேற ரேஞ்சஸ கேக்குற மூணு ஓவர்லாப்பிங் மைக்ரோஃபோன்ஸ் மாதிரி இதுங்க ஆக்ட் பண்ணுது. ஆனா ஒவ்வொரு கோனும் ஒரு வைட் பேண்ட கவனிக்குது, சிங்கிள் நோட்ட இல்ல. மல்டிபிள் வேவ்லென்ஸ இதுங்கள ஒரே நேரத்துல ஆக்டிவேட் பண்ணுது. எந்த கோனும் ஒரு ஸ்பெசிஃபிக் ஐசோலேட்டட் கலரை டிடெக்ட் பண்றதில்ல. ஒவ்வொரு கோனும் வேவ்லென்த் சாங்கோட தன்னோட பார்ட்ட எவ்வளவு சத்தமா கேக்குதுன்னு ரிப்போர்ட் பண்ணுது. தனியா பார்த்தா இதுங்க வெறும் இன்ஃபர்மேஷன் ஃப்ராக்மெண்ட்ஸ மட்டும் தான் கொடுக்கும். பிரெயின் இத கம்பேர் பண்ணும்போது தான் அசல் மேஜிக் நடக்குது. கலர் இந்த கம்பேரிசன்ஸ்ல இருந்து தான் உருவாகுது. பிரெயின் இந்த மூணு சிக்னல்ஸ்க்கு நடுவுல இருக்கிற ரேஷியோவை பார்த்து ஃபைனல் எக்ஸ்பீரியன்ஸ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. மூணு இன்கிரீடியன்ஸ பிளெண்ட் பண்ணி ஆயிரக்கணக்கான ஃபிளேவர்ஸ கிரியேட் பண்ற மாதிரி. எல்லோ கோன்னு ஒன்னு கிடையாது. ரெட் லீனிங் அப்புறம் கிரீன் லீனிங் cones ஒரு பர்டிகுலர் பேலன்ஸ்ல ஃபயர் ஆகும்போது எல்லோ உருவாகுது. பிரெயின் அந்த ரேஷியோ பேட்டர்னை ரெக்கக்னைஸ் பண்ணி இது எல்லோன்னு டிசைட் பண்ணுது. சோ நீங்க பார்த்த ஒவ்வொரு கலரும் பேட்டர்ன் ரெக்கக்னிஷன்ல கிரியேட் ஆனது தான். எந்த ஆப்ஜெக்ட்லயும் இல்ல வேவ்லென்த்லயும் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. கலர் ஒரு நியூரல் கன்க்ளூஷன், physical property இல்ல. பிரெயின் கலரை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதால பெர்செப்ஷன்ஸ் ஆளுக்கு ஆள் மாறும். சிலருக்கு வேற கோன் டைப்ஸ் இல்ல குறைவான cones இருக்கலாம். அதனால அவங்க வேற பேலட்டை பாப்பாங்க. உங்களுக்கு பிரைட் ரெட்டா தெரியறது மத்தவங்களுக்கு ஆல்மோஸ்ட் பிரவுனா தெரியலாம். அந்த ஃபேமஸ் Dress photo இத பெர்ஃபெக்ட்டா காட்டுது. சிலருக்கு ப்ளூ அண்ட் பிளாக்கா தெரிஞ்சது, மத்தவங்களுக்கு ஒயிட் அண்ட் கோல்டா. அவங்க பிரெயின்ஸ் Lighting பத்தி வேற வேற அசம்ஷன்ஸ் பண்ணிக்கிச்சு, கேமரால ஒயிட் பேலன்ஸ் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி. Dress மாறவே இல்ல, இன்டர்பிரிட்டேஷன் மாறிடுச்சு. பிரெயின் ஒவ்வொருத்தருக்கும் மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷனை ஒவ்வொரு மாதிரி ஃபில் பண்ணுச்சு. Screens இந்த சீக்ரெட்டை தெளிவா காட்டுது. உங்க ஃபோன்ல நீங்க பார்க்குற ஒவ்வொரு இமேஜும் குட்டி ரெட், கிரீன் அப்புறம் ப்ளூ லைட்ஸால ஆனது. மியூசிக் மிக்சர்ல இருக்கிற மூணு நாப்ஸ் மாதிரி இதுங்க ஒர்க் ஆகுது. சிம்பிள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மூலமா மில்லியன்ஸ் ஆஃப் கலர்ஸ கிரியேட் பண்ணுது. Screens ரியல் கலர்ஸ காட்டுறது இல்ல. உங்க பிரெயின் ஆல்ரெடி யூஸ் பண்ற சேம் ட்ரைக்ரோமேட்டிக் லாங்குவேஜ தான் அதுங்களும் பேசுது. பிளெண்டிங் வேலைய உங்க மைண்ட் பாத்துக்குது. இப்போ lasers பத்தி யோசிச்சு பாருங்க.
லேசர் ஒரே ஒரு சிங்கிள் வெரி பியோர் வேவ்லென்த்தை எமிட் பண்ணும். பேக்ரவுண்ட் சவுண்ட் இல்லாம ஒரு சிங்கிள் பர்ஃபெக்ட் நோட்டை கேட்குற மாதிரி. அந்த பியூரிட்டி ஆல்மோஸ்ட் அன்நேச்சுரலா ஃபீல் ஆகலாம். ரியல் வேர்ல்ட்ல பிரெயின்க்கு இவ்ளோ ப்ரிசைஸ் சிக்னல்ஸ் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நேச்சுரல் லைட் சோர்சஸ் மெஸ்ஸி மிக்ஸ்சர்ஸா இருக்கும், பர்ஃபெக்ட் ஸ்பைக்ஸ் இல்ல. அதனால தான் லேசர் கலர்ஸ் அவ்ளோ இன்டென்ஸாவும் ஸ்ட்ரேஞ்சாவும் இருக்கு. சோ கலர்னா என்ன? இது வேவ்லென்த்ஸ்க்காக பிரெயின் வச்சிருக்கிற லேபிளிங் சிஸ்டம். ஆப்ஜெக்ட்ஸ்ல இருக்கிற physical ஃபீச்சர் இல்ல. லைட் நிறைஞ்ச இந்த உலகத்துல நாம சர்வைவ் ஆக எவல்யூஷன் ஷேப் பண்ணுன ஒரு டூல் இது. உங்க மைண்டுக்கு வெளியே இருக்கிற உலகத்துல லைட்டும் ரிஃப்ளெக்டன்ஸும் தான் இருக்கு, கலர் இல்ல. உங்க மைண்டுக்கு உள்ள இருக்கிற உலகம் அந்த ரா சிக்னல்ஸ விவிட் எக்ஸ்பீரியன்ஸா மாத்திடுது. உங்க கண்கள் வேவ்லென்த்ஸ மெஷர் பண்ணுது, ஆனா உங்க பிரெயின் மீனிங்க கிரியேட் பண்ணுது. கடைசில உங்க பிரெயின் தான் உங்க ரியாலிட்டிய பெயிண்ட் பண்ணுது. கலர் நேச்சரோட property இல்ல, பெர்செப்ஷனோட ப்ராடக்ட். பிசிக்ஸ எக்ஸ்பீரியன்ஸா மாத்துற மைண்டோட வழி இது. ஒவ்வொரு பதிலும் ஒரு புது குவெஸ்டை திறக்குது. அதுதான் சயின்ஸோட பியூட்டி. அடுத்த தடவை சந்திக்கிற வரை QuestHut கூட கியூரியஸா இருங்க.